அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ஐக்கிய தேசிய கட்சி ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக முக்கியமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் திடீரென கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் இப்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. மஹிந்த தரப்பு தானா என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க தரப்பும் இப்போது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றியும் அதோடு கடந்த பதிமூன்றாம் திகதி இந்த ஜப்பானிலே இருந்து ஒரு மிக பிரம்மாண்டமான கப்பலிலே இலங்கைக்கான வாகனங்கள் வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களை வாங்க போகின்றவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்பதும் இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். குறிப்பாக இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்பது இப்போது தீவிரமாக இயங்கி வருகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற விடயமாக இருக்கின்றது. காரணம், கடந்த ஆட்சி காலங்களிலும் அதுவும் பத்து வருடங்களோ பதினைந்து வருடங்களோ செய்த ஊழல்களையும் குற்றங்களையும் இப்போது மிக தீவிரமாக இப்போது தேடி அதற்கான தீர்வுகளை கண்டு அவர்களை கைது செய்து வருகின்றார்கள். அதிலே மிக முக்கியமான விடயம் ஏனென்று பார்க்கின்ற போது இந்த அரசாங்கத்தினுடைய அழுத்தம் இதிலே இல்லை, குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரை சரியாக இயங்க விட்டிருக்கின்றார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் ராஜபக்சக்கள் கைதுகளும் அல்லது ராஜபக்சக்கள் மீதான அழுத்தங்களும் இருந்து கொண்டிருந்தது. இப்போது ரணில் தரப்பும் இப்போது குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் குற்றம் செய்தவர்கள் தான் இந்த விடயத்தில் இப்போது குறிவைக்கப்படுகின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவினுடைய முன்னாள், அதாவது இந்த ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்த முன்னாள் புத்தளம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சாந்த அபேசேகர் அவர்களும் அவருடைய மகனும் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பண மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பான குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் தான் இவர்கள் இருவருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல நாட்களாகவே இவர்களை கைது செய்வதற்கான திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருந்தார். காரணம், அதிசொகுசு கார் ஒன்றை பதிவுகள் இல்லாமல் அவர் வைத்திருந்தார் என்பதற்காக. இதே போன்று பலர் தேடப்பட்டு வந்தார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த சாந்த அபேசகர கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரிடம் அதிசொகுசு கார் ஒன்று இருந்திருக்கின்றது, ஆனால் பதிவு செய்யப்படவில்லையாம். மாறாக இந்த காரை இந்த அரசாங்கம் எப்படியாவது கைப்பற்றி விடுவார்கள் என்பதற்காக இந்த காரை பிரித்து, அதாவது பாகம் பாகமாக பிரித்து ஒரு பாகத்தை தன்னுடைய வீட்டிலே வைக்காமல் தன்னுடைய வீட்டிற்கு அருகாமையிலே உள்ள பிரிதொருவருடைய வீட்டில் மறைத்து வைத்திருந்திருக்கின்றார்கள். இந்த இந்த காரினுடைய மிக முக்கியமான இயந்திர பகுதிகளை தனக்கு சொந்தமான தோட்டம், புத்தளத்திலே இருக்கின்ற தனக்கு சொந்தமான தோட்டத்திலே கொண்டே மறைத்து வைத்திருக்கின்றார் இந்த சாந்த அபேசகர். எனவே விடயத்திலே கடுமையாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு பல நாட்களாக புலனாய்வு செய்திகளையும் சேகரித்து இந்த சாந்த அபேசகர் அவர்களை தூக்கி இருக்கின்றார்கள். அவருடைய மகனும் அவரும் சேர்ந்துதான் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள். பின்னர் சோதனையிட்ட போது கார் அந்த வாகனத்தினுடைய மேல் பாகங்கள், குறிப்பாக அந்த வாகனத்தினுடைய உடற்பகுதியானது அவருடைய வீட்டுக்கு அருகாமையிலும் அதனுடைய இயந்திர பகுதி தோட்டத்திலும் மறைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கின்றது. எனவே இதிலே இருக்கின்ற இலக்கங்கள், பதிவு குறிப்பீடுகள் எல்லாத்தையும் கொண்டு பார்க்கின்ற போது இந்த காரானது இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற போதும் சரி இங்கும் சரி பதிவேடுகளிலே இல்லை, மாறாக சட்டவிரோதமான முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது என்பது உறுதி செய்யப்பட்டு இப்போது இரண்டு பேரும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் அல்லது நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கைதுகள் என்பது ராஜபக்சக்கள் தரப்பு, குறிப்பாக யோசித ராஜபக்ச திடீரென கைது செய்யப்பட்டிருந்தார் பண மோசடி தொடர்பாக. அதேபோல் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ நீதி நீதிமன்றத்திலே குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார், கைது செய்யப்பட்டிருந்தார். அதுவும் வாகனத்தை பதிவு செய்யாமல் அதிசொகுசு வாகனத்தை பயன்படுத்தினார் என்பதற்காக. இப்படியாக பல கைதுகள் இடம்பெறுகின்ற போது இப்போது ரணில் தரப்பும் குறிவைக்கப்பட்டிருக்கின்றது. ரணில் தரப்பினுடைய மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் தான் இந்த சாந்த அபேசகர. இவர் இப்போதுதான் இந்த குற்றங்களை செய்தாரா என்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னரும் இவர் சார்ந்து பல குற்றங்கள் இருக்கின்றது. குறிப்பாக சட்டவிரோதமான முறையிலே சட்டவிரோதமான முறையிலே துப்பாக்கிகளை வைத்திருந்தார் என்பதற்காகவும் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்தோடு இவருடைய மகன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கி இருக்கின்றார். எனவே அதற்காகவும் கைது செய்யப்பட்டிருந்தார் அந்த காலப்பகுதியிலே. இப்போது அவை அத்தனையும் சேர்த்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது இருவரையும் தூக்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. எனவே இந்த ராஜபக்சக்கள் தரப்பு சொல்வது தங்களை மட்டும்தான் குறிவைக்கின்றார்கள் என்று இப்போது பரந்துபட்டு குற்றம் செய்தவர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தெரிய வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வாகன இறக்குமதியாளர்களுக்கு அல்லது வாகனங்களை வாங்க இருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கின்றது. அரசு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக வாகனங்களை நீங்கள் வாங்க இருந்தால் அல்லது அவற்றை இறக்குமதி செய்ய இருந்தால் நீங்கள் முன்பதிவு கட்டணம் செலுத்த செலுத்த தேவையில்லை. மாறாக இலங்கைக்குள்ளே வாகனங்கள் வந்த பின்னர் அதற்கான முற்பதிவுகளை கட்டணம் செலுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாமே ஒழிய வாகனங்கள் வருவதற்கு முதல் செய்ய வேண்டாம் என்ற அடிப்படையிலே அரசாங்கம் இப்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அது இறக்குமதியாளர்கள் சங்கம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த அதாவது ஜப்பானிலிருந்து ஒரு தொகுதி வாகனத்தோடு ஒரு பிரமாண்டமான கப்பல் ஒன்று இலங்கையை நோக்கி வருவதாகவும் கடந்த பதிமூன்றாம் திகதி இந்த கப்பலானது ஜப்பானிலிருந்து புறப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் இலங்கைக்கு முதல் கட்டமாக வாகனங்களோடு இந்த ஜப்பானிலிருந்து கப்பலானது வர இருக்கின்றது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த கப்பல் இலங்கைக்கு வந்த பின்னர் உங்களுடைய கட்டணங்களை செலுத்தி நீங்கள் முன்பதிவை செய்து கொள்ளலாம் என்பதுதான் இப்போது இந்த இறக்குமதியாளர்கள் சங்கத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இறக்குமதி செய்யப்படுகின்ற இந்த வாகனங்களுடைய முதல் தொகுதி வருகின்ற போது இலங்கைக்குள்ளே வாகன தேவை அல்லது வாகனத்தினுடைய விலை கொஞ்சம் வீழ்ச்சி அடையலாம் அல்லது குறையலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது மக்களுக்கு சாதகமானதாக அமையப் போகின்றதா அல்லது குறைந்த அளவிலான வாகனங்கள் தான் உள்ளே வரப்போகின்றது என்றால் இது பாதகமானதாக அமையப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.